ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம், எடுத்தவர்கள் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். ஹல்லேலூயா. நல்ல ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. வசனம் வந்துட்டாலே எங்க பரபரப்பாயிருது. சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு நொறுக்கப்பட்ட இருதயத்தோடு, ஆனால் ஒன்று என்ன, உண்மையே உம்முடைய வசனத்தையே நான் நம்பி இருக்கேன்ல, என்னை நீங்கள் நோக்கி பார்க்குறீங்க. ஹல்லேலூயா. முந்திலாம் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாலாம் பிளட் டெஸ்ட்னா தெரியும்ல உங்களுக்கெல்லாம், ஸ்லைடு வச்சுருப்பான், அதை குத்தி உள்ளார தள்ளுவான். அது என்னது, மைக்ரோஸ்கோப். ஆமாம், இப்படி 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 பார்ப்பார், பேசக்கூட கூடாது அவர்கிட்ட. அப்படி இப்போல்லாம் அப்படி இல்லை, தட்டினா உள்ளார தட்டினா வெளியே வந்துடுது. அவன் நோக்கி பார்க்குறான், என்ன இருக்குன்னு அதில் கண்டுபிடிக்கிறானா. ஆண்டவர் அது மாதிரி ஒரு தேவப்பிள்ளையுடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனிக்கிறார். ஹல்லேலூயா. நோக்கி பார்க்கிறார். ஏன் சிறுமை? இந்த சிறுமையிலேருந்து ஒன்றை நான் நீக்க வேண்டும். ஹல்லேலூயா. சிறுமை என்ன தெரியும்ல? ஒன்றுமே இல்லை, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அதிக படிப்பு இல்லை, அதிக ஃபினான்ஷியலாகவும் இல்லை, அல்ல ஒன்றுமே இல்லைங்க. ஒன்றுமே இல்லைன்னா ஒன்றுமே இல்லாத ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு வேணும். ஹல்லேலூயா. அவன்கிட்ட இருக்க அந்த குறைவெல்லாம் நீக்கி தம்முடைய பராக்கிரமத்தை அவனுக்கு கொடுத்து இவன் என்னுடைய பிள்ளை என்பதை சொசைட்டியில் உயர்த்துகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமாம், நீங்கள் நினச்சிக்காதீங்க, எல்லாருக்கும் கர்த்தர் போஷிக்கிறவர். என்கிட்ட இல்லைன்னா உங்களை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. குறைத்து, ஆமாம், தாழ்மையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஹல்லேலூயா. அவரை நோக்கி பாருங்கள், அவர் சிறுமையை நோக்கி பார்க்கிறவர். நோக்கி பார்த்ததினால் பிழைத்து உம்மை நோக்கி பிழைத்து உங்கள் எல்லாருக்காகவுமே இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்காகவும் சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட அருள எல்லாவற்றையும் அருளாத எப்படிப்பா உனக்காக நான் என் பிள்ளையை ஒப்பு கொடுத்துட்டேனே, பரிசுத்த பிள்ளையவே உனக்காக நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டாயே, அவர் வசனத்தை கை கொள்றியே, நான் உனக்கு எல்லாம் தரமாட்டேனா? ஹல்லேலூயா. ஆக சிறுமை எந்த காரியத்தை நிமித்து நீங்கள் சிறுமைப்பட்டு அல்ல உறவுகளின் மத்தியில் எதை நினைத்து நீங்கள் குறைத்து மதிப்பிடப்படுகிறீர்களோ, கர்த்தர் இந்த நாளில் அந்த நிந்தையெல்லாம் நீக்குகிறார். ஹல்லேலூயா. மனிதர்லாம் பார்க்க மாட்டான், சிறுமையை பார்த்தா சந்தோஷம் தான் படுவான் மனிதன். நல்லா நல்லா ஆ நல்லா வேணும் அப்படிம்பா. ஆனால் வெளியில் சும்மா சொன்னா அடட உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கலாம். கர்த்தர் ஒருவரே மகிழ பண்ணுகிற தேவன், சிறுமையிலிருந்து நீக்குகிற தேவன். ஹல்லேலூயா. ஆமாம், அன்னாளை குறித்து நம்ம அடிக்கடி வாசிச்சிருப்போம். உன்னை வாசித்த பகுதி தான் நினைக்கக்கூடாது, அந்த வசனத்தை பார்க்க வேண்டும். பண்டிகைக்கு ஆலயத்திற்கு போனார்கள். ஹல்லேலூயா. ஆமாம், ரட்சிக்கப்பட்டு இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்தில் ஜெபத்துக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, எங்கே கிளம்பிட்ட? அது ஒரு நாள் காலை பார்த்துட்டாங்க, கருப்பாயிருச்சு. ஐயோ இதெல்லாம் உனக்கு த இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த சத்தம் கேக்குது. இதெல்லாம் உனக்கு தலையெழுத்தா? இதெல்லாம் அவனுங்க வேலை. யார் வேலையா? கிறிஸ்தவங்களுடைய. இது ஏன் உனக்கு தலை? இதுதான் பிரதான எழுத்து. ஹல்லேலூயா. பாருங்களேன், அப்படி இருக்கும். நெருக்கத்தில் திட்டுவான். நம்ம நல்லா கர்த்தருக்குள்ளே போயிட்டே இருப்போம். ஏதாவது நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வைங்களேன், போனியில் என்னது போனியில் அப்படிம்பா. எதையுமே பார்க்காதீங்க. எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, ரட்சிக்கப்பட்டு அல்லது இப்போ தான் கர்த்தரை தேடிக்கொண்டிருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, உங்கள் காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறார். அன்னாளுடைய இருதயத்தை கர்த்தர் கண்டார் பாருங்களேன். இல்லை போனாங்க, அங்கே போய் மனமடிவு. ஒரு பக்கம் பண்டிகைக்கு போனாலும் ஆலயத்துக்குள்ளேயே மனமடிவு ஆகிறது அந்த அம்மாவுக்கு நோக்கம் பாருங்கள். பலி செலுத்த தானே வந்திருக்க இந்த பெனின்னாள். அது கொஞ்சம் கூட ஒரு எண்ணமே இல்லை பாருங்கள். அன் அந்த அம்மா டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. கர்த்தர் ஒரு அளவு தான் வச்சிருப்பார். ஹல்லேலூயா. அப்புறம் எழுந்தருளுவார். அன்னாளுடைய சிறுமையை நோக்கி பார்த்தார். அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தில்ல, நல்லா கீழே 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 நினச்சிட்டு இருந்தில்ல, இப்போ பார் அண்ணால. ஹல்லேலூயா. இப்போதான் வந்துட்டார் சாமுவேல். ஹல்லேலூயா. தான் முதல் பெயர் சபா மட்டும் சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி தான் என்பது விளங்கிற்று. ஒரு சிறுமை வருதுன்னா அவர் அந்த சிறுமையை நீக்கி ஒரு உயர்வை தர்றது இந்த ஈஸ்ட் வெஸ்ட்டுக்கும் கேட்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? அதனால் எது குறைவை நினச்சி புலம்பாதீங்க, கஷ்டத்தை நினச்சி கலங்க வேண்டாம். அதை கர்த்தர் காண்கிறார். ஹல்லேலூயா. நோக்கி பார்க்கிறார். ஏன் இது வந்தது, இதுக்கு ரூட் என்ன, இந்த ரூட்டை கிளியர் பண்ணணும். ஹல்லேலூயா. ஆமாம், ஒன்றா பெருகிறதுக்கு இடம் உண்டாக்கணும், அதுக்காக தான் நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. பெண்ணினாலும் ஓயாமல் பேசிக்கிட்டே இருந்துச்சுல, அதுக்கு ஒரு அது என்னது ஒட்டுவாங்களே பசங்களை, அனபான், ஒரு அனபாண்டை போடுறேன். ஹல்லேலூயா. உனக்கு தீர பகைஞர் மேல் வாயை திறக்க பண்ணுறேன், ஓடுமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்புறம் வேதம் சொல்லியிருந்து, அதற்கு அப்புறம் அன்னாள் துக்கமுகமாய் இருக்க. சாமுவேல் வளர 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 இங்கே அன்னாளின் மதிப்பு கூடிக்கொண்டே இருந்தது. சாமுவேல் வரங்காட்டியுமே அன்னாளோட அம்மா வந்தால் தான் ரொம்ப வரவேற்பேன்.
அல்லேலூயா. சிறுமை நீங்கினுச்சா? இல்லை, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. யார் உங்களை குற்றம் சாட்டினாலும் அல்லது சூழ்நிலை எதிர்மறையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறார். இதே நிலைமையில நீங்கள் இருக்க மாட்டீர்கள். சிறுமை நீங்குகிறது. அல்லேலூயா. ஆகையினால ஆண்டவரே என்னுடைய சிறுமையை நோக்கி பாருங்க. நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய எந்த காரியத்தை நிமித்தம் நீங்கள் சிறுமைனா மற்றவர்களுக்கு முன்பாக இன்னும் சுத்தமாக நம்ம பாஷையில் சொன்னால் மட்டம் தர்ற போடுறீங்களோ? அல்லேலூயா. கர்த்தர் ஒரு உயர்வை அருளுகிறார். அல்லேலூயா. காண்கிறவர் மாத்திரமல்ல, இந்த சிறுமையை நீக்குகிறவர். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். புலம்பலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். கவனிங்க, எங்கள் நிந்தையை நோக்கி பாருங்க ஆண்டவரே. ஒரே வெக்கங்க, ஒரே பேச்சு. எந்த காரியத்தை நிமித்தம் நம்ம அவமானத்தை சுமக்கிறோமோ கர்த்தர் அதை நோக்கி பார்க்கிறார். கர்த்தாவே எங்கள் நிந்தையை நோக்கி பாருங்க. எத்தனை தூஷணங்கள் வரட்டுமே, சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா. தேவ ஜனங்களுக்கு விரோதமாக சனகெரிப் புறப்பட்டு வந்தான் யோசபாத்துக்கு விரோதமாக. கவனிங்க, சனகெரிப் புறப்பட்டு வந்து நான் சொன்னேன், அவன்கிட்ட நிறையா பவர் இருக்கு, குதிரை ஆட்கள் மேன் பவர் எல்லாம் இருக்கு. ரப்சாக்கை அனுப்பிச்சு விட்டான். போ போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லு, நீ அவ்வளவுதான், என்னது உன் கதை முடிஞ்சது, இவ்வளோதான், என்னமோ கர்த்தர் கர்த்தர் நீ மட்டும் இல்லை, இன்னும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கியா, நீ அவ்வளோதான். அல்லேலூயா. அவன் போய் நின்று அந்த அலங்கத்தின் மேலே நின்று பேசுவான் பாருங்க, அவ்வளவு இழிவாக தேவ ஜனங்களை பார்த்து பேசுவான். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். உம்மை நிந்திக்கிற நிந்தனைகள் என் மேல் விழுந்தது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை யாரா நிந்தனை பண்ணா அந்த நிந்தனைகள் யார் மேலே விழுவுதா? இயேசு கிறிஸ்து மேலே விழுந்தது. ரொம்ப சந்தோஷம் நினச்சிக்குவாரா? அல்லேலூயா. இங்கே நோக்கி பார்த்துட்டு இருப்பார், எங்கேருந்து நிந்தனை வருதுன்னு பார்ப்பார். அல்லேலூயா. நிந்தையை நீக்குவார். ரெண்டாயிரம் குதிரை இருக்கு, அவன்கிட்ட ஆள் இருக்கா? சவால் விட்டான். நிருபங்கள் லெட்டர்லாம் போகுது. ஒன்றும் சில நேரம் வந்தார் சர்ச்சுக்கு. அல்லேலூயா. ஆமாம், ஆண்டவரே இந்த நிந்தையை பாருங்க, நான் என்ன செய்யறது, சவால் விடுறானே, பலன் எங்களுக்கு இல்லை ராஜா, அல்லேலூயா, உதவி செய்யுங்க சொல்லிட்டு ஜெபிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய தூதன் என்ன செஞ்சாரு? புறப்பட்டு வந்தார். அல்லேலூயா. புறப்பட்டு வந்து லட்சத்து எண்பத்தி ஐயாயிரம் பேர் சங்காரம் பண்ணினான். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை காரியங்கள் நிந்தை வந்தாலும் உங்களை மனமடைக்கிற மனமடிவாக்கினாலும் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தையை நீங்கள் நேசிக்கிறீர்கள். சாமுவேலை குறித்து வேதம் சொல்கிறார், கர்த்தர் சாமுவேலை கொண்டு சொன்ன ஒரு வார்த்தையும் தரையில விழுந்து விடவில்லை. கர்த்தர் உங்களுக்காக என்னென்ன வார்த்தை சொல்லியிருக்காரு அதெல்லாம் நிறைவேறியே தீரும்பா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்ம வெக்கப்பட மாட்டோம். சனகெரிப் தான் செத்த முகமாய் திரும்பி போனான். ஷேம் ஃபெஸ்ட், வெக்கத்தை மூடி விட்டார் அவனுக்கு. அல்லேலூயா. வெக்கத்தை உடையா போட்டு விட்டார். நீ தூசிக்கிறியா, உனக்கு வெக்கம் தாண்டா ட்ரெஸ்ஸு. அல்லேலூயா. கொக்கரிப்பு அடக்குகிறார். அல்லேலூயா. ஆக என்னால் யார் எது சொன்னாலும் சோர்ந்து போகக்கூடாது. அப்போ இன்னும் ஸ்டார் ஏறுதுன்னு அர்த்தம். போலீஸ் இருக்கார்ல, ரிட்டையர் ஆகிற வரைக்கும் கான்ஸ்டபிளாக இருந்தால் அதில் அர்த்தமே கிடையாது. மேலே மேலே போயிட்டே இருக்கணும். இன்ஸ்பெக்டர் ஆகணும், எஸ்ஐ ஆகணும், இன்ஸ்பெக்டர் ஆகணும், அப்புறம் எஸ்பி ஆகணும், டிஎஸ்பி ஆகணும், ஐஜி ஆயிடணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படி தான் இருக்கணும். ரட்சிக்கப்பட்டிருந்து ரெண்டு கோடாடையே இருக்கக்கூடாது. இங்கே ஏறணும், எல்லாம் ஸ்டார் ஏறணும், கயிறு ஏறணும், கருப்பு கயிறு வரணும், உங்களுக்கு முன்னாடி போகணும். போகும்போது சொல்ல இந்த கமிஷனர் வராருன்னு காட்டுவேன். நாங்கள் போகும்போது வரையில பார்ப்போம்ல, பாருங்க அவர் வரும்போதே எங்கள் போனோம். இன்னும் ஐஜிலாம் வந்துட்டால் எல்லாம் நவுந்துடணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயர்வை தருகிறவர். அப்படியே எல்லாம் சும்மா வந்துட்டு ஏதோ வாய்க்கும் என்ன தெரியாத மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஆ வாய்க்கும் அந்த பேச்சே பேசக்கூடாது. அப்படிப்பட்ட பேச இல்லைங்க. வா, உனக்கு ஒரு டியூஷன், பைபிள் டியூஷன். ஹல்லேலூயா. கர்த்தர் நிந்தையை நீக்குவார். நீக்கினாரா இல்லையா? அதுக்கும் வசனம் இருக்குதுல்ல. சனகெரிப் பேசிட்டு போன என்ன பண்ணார்? இங்கே வந்து சர்ச்சில் அழுதுட்டு போயிட்டார் கர்த்தருக்கு முன்பாக. யாரை நிந்தித்து தூசித்தாய்? யாருக்கு விரோதமாக உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ எனக்கு விரோதமாய் கொந்தளித்து வீரியம் பேசினது என் செவிகளில் ஏறினபடியால். அல்லேலூயா. கொந்தளிப்பை அடக்குகிறவர், வீரியத்தை அடக்குகிறவர். என் செவிகளில் ஏறினபடியால் உன் வாயில ஒரு கடிவாளம். அல்லேலூயா போட்டு வந்த வழியை அவனை திறப்பன. செத்த முகமாய் திரும்பி போனான். உங்களை யார் யாரெல்லாம் நிந்திக்கிறானா அவனுக்கு வெக்கம் ட்ரெஸ் ரெடியாக இருக்கு. கவலைப்படாதீங்க. அதுக்காக அவனுக்கு எப்போ வெக்கம் வரும்னு பார்க்கக்கூடாது. ஆமாம், நம்ம உடனே ஆஹா கர்த்தரையே பார்ப்போம்ப்பா. அல்லேலூயா. ஆண்டவரே அந்த நிந்தையை நீக்குங்க ராஜா, நிந்தை நீங்கட்டு ராஜா, நீங்குங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததுனால சொல்கிறோம். அல்லேலூயா. குடும்பத்தின் மத்தியிலும் வேலை ஸ்தலத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் எத்தனையோ நிந்தைகளை பார்த்தாச்சு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தவில்லை. ஆனால் கர்த்தர் எங்களை நோக்கி பார்க்கிறார். அதனால தான் நான் சொல்கிறேன், கர்த்தர் நிந்தையை நீக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினால இப்போ என்ன பழி சொல்லோ அல்லது நிந்தை அவமானம்னு சொற்களை கேட்கிறீர்களோ அது நீங்குகிறது. அல்லேலூயா. அதனால ரொம்ப சந்தோஷமா இருங்க. நம்ம ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் முதல் சிறுமையை பார்க்கிறார், நிந்தையை நீக்குகிறார். ஆனால் கர்த்தருக்குள் வந்துட்டா கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரம் அவர்களுக்கு அளிக்கப்படும். எல்லாம் டோட்டலாக மாறிடுங்க. கர்த்தருடைய மகிமை உங்களுக்குள்ளாக வந்துவிடும். பிள்ளைகளுடைய காரியங்கள் புதுப்பிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் துளிர்க்கும். அப்புறம் எப்படி நிந்தை பேச முடியும்?
அதனால் கவலைப்படாதீங்க. இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரும் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். சிறுமை நீங்குகிறது, நிந்தை நீங்குகிறது, உயர்வு வருகிறது. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேல் பாளையத்தை, இஸ்ரவேல் சபையாரை பார்த்து சொன்னார், நான் உங்களை, ஹல்லேலூயா, நல்ல புளூரல்ல இருக்குல்ல, ஹல்லேலூயா, நான் உங்களை, mizpah திருச்சபையாரே, கர்த்தர் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து, எகிப்து என்பது தெரியும், பார்வோன் பாவத்தின் வல்லமை இருக்கிற இடம், பாவம் மிகுந்திருக்கிற இடம் தான் எகிப்து. அண்டர் அதோட கேரில் இருக்கிறது. அதில் இருக்கிறதை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் எகிப்தில் இருக்கிறதை விரும்புகிறவர் அல்ல. எகிப்து எப்பயுமே சிறுமை தான் கொண்டு வரும். சிறுமை தானே கொண்டு வந்துச்சு தேவ ஜனங்களுக்கு. ஆமாம், வேலை செஞ்சுட்டு ஏதோ கிடச்சது போதுன்ட்டு இருந்தான். என்னைக்கு மோசே வந்தாரோ அன்னையில் தான் இன்னும் அதிகம் அடி விழுவ ஆரம்பிச்சுது. அதிகம் கூட்டினான், டார்கெட்டை கூட்டினான். வைக்கல்ல கிடையாது, போ செங்கலான அறுத்து தீரணும், கேட்கலனாக்கா தா ஆளோட்டிகளை வச்சு அடி உத. ஆனால் தேவ ஜனங்கள் பாருங்கள், ரொம்ப நெருக்கப்படுகிற நிமித்தம் கூக்குரல் போட்டானே. ஆண்டவர் பார்த்தார், உனக்காக நலமும் விசாலமான பாலும் ஆ தேனும். ஆனால் பாலும் தேனும் ஒன்றாக்க இதுதான் பால். அல்லேலூயா. தேன் என்பது இம்மைக்குரிய நன்மைகள் வைத்திருக்கிற விசாலமான தேசத்தை வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அவன் ஒடுக்குகிறவன், அவன் சிறுமைப்படுத்துகிறவன், ரொம்ப நெருக்கடி கொடுத்து கொண்டே இருந்தால் நான் ஆண்டவர் சொன்னார், மோசே போய் ஸ்தானாபதி தான் அவர், கர்த்தர் சொல்கிறதை சொல்லி கொண்டிருந்தார். ஆனால் நான் உன்னை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்குவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சிறுமை என்பது ஒரு மனிதனை உயரவே விடாது. கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சிம்சோனை குறித்து நம்ம அதிகம் வாசித்து இருக்கிறோம். நசரேய விரதம் இருந்த மனிதன். நசரேய விரதம் உங்களுக்கு தெரியும், முடியெல்லாம் கட் பண்ணக்கூடாது, செத்ததை தொடக்கூடாது, பல கட்டுப்பாடுகள் உண்டு. ஆனால் அவர் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அந்த கட்டுப்பாடெல்லாம் மீறிட்டார். மீறி இப்போ தெலீலாள்கிட்ட போயிட்டார். தெலீலாளோட சிநேகம் நம்ம பாடணும்ல, சிநேகிதனாய் உம்மோடு வாழணும். அவர் போய் தெலீலாளோட சிநேகமாக இருந்தார். உடனே பெலிஸ்தர்லாம் வந்துட்டான், நாங்கள் இப்போ அவனை கட்டணும், எப்படி மேற்கொள்ளலான்னு கேட்டு சொல்லுமான்னு. கவனிங்க, இந்த தெலீலாள் கேட்குது, உன்னை சிறுமைப்படுத்த எதினால் கட்டலாம். ரட்சிக்கப்பட்டவன்ட்ட உன்னை ஆண்டவரை விட்டு விளக்குறதுக்கு எந்த காரியத்தை செய்யலான்னு கேட்டால் பதில் சொல்கிறான்னா, அப்போ ஆண்டவரை விட அது அவருக்கு ரொம்ப தித்திப்பாயிருச்சு, இல்லை இன்பமாயிருச்சு அவருக்கு. அதனால் மாற்றி மாற்றி சொன்னார். ஒரு கட்டம் வந்துச்சு, உளறி கொட்டிட்டார் உள்ளதெல்லாம், அவ்வளோதான், வந்து பிடிச்சிட்டான்.
அப்போ பாருங்க, உன்னை சிறுமைப்படுத்த எதனால் கட்டலாம். சிறுமை என்பது ஒரு மனிதனை என்ன செய்யுங்க கேட்டீங்களா, வளரவே விடாது, கட்டிக்கிட்டே தான் இருக்கும் பாருங்க, தெரியவே தெரியாது. அதனால தான் நல்ல ஆங்கிலத்தில் கூட ஒன்று சொல்லுவாங்க, ஆரம்பத்திலேயே ஒரு கர்த்தருக்கு விரோதமான காரியம்னா பாவம் நெருங்கும் போதே நம்ம உதறிக்க பழகிக்கணும். ஃபஸ்ட்டு டோ ஹோல்டு, கட்ட விரல தான் பிடிக்கும், லைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம தான் இருக்கோம்ல, யாருக்குள்ளே இருக்கான்? ஆ கர்த்தருக்குள்ளே இருக்கோம்ல. நம்ம ஆராதனைக்கு போகிறோமா, ஜபிக்கலாம், வீட்லேயும் ஜெபம் பண்ணுறோமா. டோ ஹோல்டு அதிலே ரொம்ப நீடிச்சுன்னா ஃபுடல், பாதத்தை பிடிச்சிக்கும். அதிலே ரொம்ப இருந்தால் ஸ்ட்ராங் ஹோல்டு. ஒரு மனிதனுக்குள்ள அந்நிய ஆளுகையில் வந்துடும். கர்த்தர் அந்நிய ஆளுகைக்குள் தம்முடைய பிள்ளைகள் இருப்பதை அவர் விரும்பவே மாட்டார். அல்லேலூயா. நம்ம பிள்ளைங்க ஒரு மோசமான இடத்துல கோளாறாடன ஒரே அக்கிரம நிறைஞ்ச இடத்துல இருந்தால் நம்ம விரு விரும்புவோமா? நம்மளால் இயன்ற மட்டும் போராடி என்ன செய்யணும், வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணுவோமா இல்லையா? ஆனால் இவர் வல்லமையுள்ள கர்த்தர். நீக்கி நீக்கிறது மாத்திரமல்ல, அடுத்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கிறார். அல்லேலூயா. பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான, அப்படி சொல்லி பழகிக்கணும். நலமும் அந்த தேசத்துக்கு போனீங்கன்னா நல்லது, விசாலத்தில் நடப்பேன். அல்லேலூயா. ஆக இரண்டாவதாக எகிப்தின் சிறுமை. ஆகையினால தான் அதனால தான் சொல்கிறது, கம்யூனிட்டிலாம் ஏன் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கோம்? கர்த்தருக்கு பிரியமில்லாத நம்ம செய்யக்கூடாது. அது நம்மை சிறுமைப்படுத்த ஆரம்பித்து விடும், நம்முடைய கிரியைகளை செயல்படாமல் முடக்கி வைக்க வைத்து விடும். அல்லேலூயா. அதனால தான் களியாட்டு, டிவி வேண்டாம், அது வேணாம், கேம் வேணாம், சீரியல் வேண்டாம் ஏன் சொல்கிறோம்? அதனால் இது இதனால் நமக்கு ஒன்றுமே இல்லை. இதனால் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சி வந்துடும் நினைக்கிறீங்களா? ஆ என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சீரியல் பார்க்குறவங்க தானே கம்முன்னு இருக்கு, நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க. வளர்ச்சி வருமா? வராது, வேண்டாம் இது. அல்லேலூயா. கர்த்தருக்குள் நீங்கள் வளர விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் எகிப்தின் சிறுமையிலிருந்து உங்களை நீக்குகிறார். கவலைப்படாதீங்க. சில அடிக்ஷன் மாதிரி ஏதாவது ஒரு காரியம் தொடர்ந்து உங்களை வந்து கொண்டே இருந்தால் ஒரு ஜெபந்தாங்க கர்த்தருக்கு முன்பாக வைக்கணும். அல்லேலூயா. தாவீது ஜெபித்தார், துணிகரமான பாவம் என்னை ஆண்டு கொள்ள, ஐயோ இது என்னை விடவே மாட்டேங்குதே, நல்லா இருக்கு ஜெபத்துக்கு ஆராதனைக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்குது, ஆனால் வீட்டுக்கு போயிட்டாலே அது என்ன செய்யுது, இழுக்குது. அல்லேலூயா. ஆண்டவரே நீங்கள் என்னை ஆண்டு கொள்ள அந்த காரியங்கள்லாம் என்னை ஆளுகை செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்யறது? ஆண்டவரே அதுலேருந்து என்னை நீக்குங்க ராஜா. அல்லேலூயா. ஒரு ஜெபத்தை பண்ணினார், கர்த்தர் என்ன செஞ்சார்? விடுதலை தந்தார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே சிறுமை நீங்குகிறது. அல்லேலூயா. கர்த்தர் சிறுமைக்கு நீங்கள் ஆக்குகிறார். ஆக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே இந்த காலை வேளையிலே உம்முடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது. யார் நீதிமான்கள்? நீங்கள் தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே என் பாவங்கள் எல்லாம் மன்னிங்க, உங்கள் ரத்தத்தால் கழுவுங்க, என் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் வாங்க. இவ்வளோ தானே இந்த ஜெபத்தை பண்ணோமா இல்லையா? என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களோ அன்றிலிருந்து நீங்கள் நீதிமான். அல்லேலூயா. இதெல்லாம் வெளியே தெரியாது, பரலோகம் பார்க்கும், பரிசுத்தர்கள் பரிசுத்த தூதர்கள் பார்ப்பார்கள். அல்லேலூயா. அசுத்த வல்லமைகளும் பார்க்கும், அது கிட்டக்க நெருங்கக்கூடாதுன்னு நினைக்கும். அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உங்கள் கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் நல்லா உங்கள் காரியத்தெல்லாம் கர்த்தருக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருங்கள். அதிகம் உங்கள் ஜெப நேரத்தை கூட்டுங்கள். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், அலைச்சல் தான் இருக்கும். இந்த வாரம் முழுக்கெல்லாம் கர்த்தருக்கு தான் தெரியும். ம் எல்லாம் எவ்வளோ அதிகம் தூக்கன்றதே கிடையாது. ஆனாலும் குறித்த நேரத்தில் கர்த்தர் என்ன செய்கிறாருன்னா பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. தாவீது சொல்வார் பாருங்களேன், இப்போ பாடினபடியே ஒரு நாளை துவங்கும் போது உம்மோடு அதிகாலை தூங்குங்க, நல்லா ஜெபத்தோடு அந்த நாளை ஆரம்பிங்க, நல்லா உங்கள் வேலையெல்லாம் செய்யுங்க, படிக்க போங்க, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு இரவிலே தூங்கும்போது மோசே மோசே மாதிரி ஆயிரணும். ஆயிரம் ஆயிரமான இஸ்ரவேலரிடத்தில் திரும்புவீராக. படுத்து தூங்குங்க. அல்லேலூயா. படுத்து உறங்கி விழித்தெழுவேன், நான் விழிக்கும்போது உமது என்ன வாழ்க்கைப்பா. ஆ அங்கே தான் அல்லேலூயா வருது, ஒரு ரெண்டு பேர் தான். ஆ நல்லா நான் படுத்து தூங்குவேன், எந்திரிப்பேன். அதில் கொஞ்சம் மாற்றம். முடியாதெல்லாம் ஆண்டவர் யார்ட்டையுமே கேட்க மாட்டார். முடியாத கேட்பாங்களா யாராவது? இல்லை, உங்களால் முடியும். ஏன் முடியாது? ஏன் முடியாது காலையில் எழுந்திருக்க? அல்லேலூயா. உலகம் முழுக்க அஞ்சு மணிக்கு காலையில் அதிகாலை ஜெபம் பண்ணுறவங்களெல்லாம் நான் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவேன் ஒரு சட்டத்தை போட்டிருந்தாருன்னா, நேரம் உளுந்து உளுந்து எல்லாம் தூக்கத்தை கூட அல்லேலூயா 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 தட்டிட்டு அடக்கும். ஆமாம், நம்ம தான் ஆண்டவர் தான் அன்புள்ளவர் ஆச்சே. அன்புள்ளவர் தான்ப்பா. முந்தி முந்தி தேடு. கேத்தலிக்கில் தான் இருக்கும், முந்தி தேடு பரலோக ராஜ்யம். இவ்வளோ செய்கிறேங்கிறார்ல, உன் மேலே நோக்கமாக இருக்கேங்கிறார்ல, உன்னை சிறுமையை நீக்கிறேங்கிறார்ல, உன் நிந்தையை நீக்கிறேங்கிறார்ல, ஏன் அவருக்கு இன்னும் அதிக நேரத்தை கொடுக்கக்கூடாது? அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு ஜெபிக்க விரும்புகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மீது நோக்கமாக இருக்கிறார். சிறுமை நீங்குகிறது, உங்கள் நிந்தைகள் நீங்குகிறது. அல்லேலூயா. கர்த்தர் நிந்தையெல்லாம் வைக்கவே மாட்டாருங்க. பின்னாடி கொண்டு வந்து எகிப்தின் நிந்தை உங்கள் மேல் இராதபடிக்கு அதை ஏ அதை புரட்டுற அளவுக்குப்பா நிந்தை, அதாக இருந்தாலும் கர்த்தர் புரட்டி போடுவார். ஆக காலையிலே கர்த்தருக்கு முன்பாக எழுந்து நிற்கணும். ஒரு பேப்பரில் ஒரு ஆட் பார்த்தேன், கம்ப்ளீட் மேன்னு போட்டு ஒரு பிராண்டை பற்றி விளம்பரம் கொடுத்துருந்தான். கோட், அப்புறம் போ நான் டைலாம் கட்டியிருந்தான், பேனா வாட்ச் எல்லாமே போட்டிருந்தேன், கம்ப்ளீட் மேன்னு போட்டிருந்தான். நான் நினச்சேன் இது கம்ப்ளீட் மேன் இவன் போட்டிருக்கான் அந்த கம்பெனிக்கு. கம்ப்ளீட் மேன் யாருன்னா அதிகாலையில் எழுந்து, கவனிங்க, நான் அடிக்கடி உங்களுக்கு சொன்ன காரியம், போன வாரம் விடுதலை ஜெபத்தில் கூட சொன்னான், சத்தியன்னு கச்சையை கட்டி கொண்டு, நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டு, நான் ரட்சிக்கப்பட்டவன்கிற அந்த தலைச்சிற ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை அணிந்து கொண்டு இன்னைக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை அறிவிப்பேன். நீங்கள் இதெல்லாம் ரெடி, கவனிங்க. அடுத்தது வேதவசனமாகி ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு, அப்புறம் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு எப்பொழுதும் ஆவியில ஜெபம் பண்ணி அப்படி வந்து வெளியே வந்து நின்னா அன்னைக்கு பேயே வராது. பேயின் கிரியை நம்ம பேயை தான் துரத்திக்கிட்டே இருப்போம். அல்லேலூயா. அல்ல இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க, இலவசம். அல்லேலூயா. அந்த எலும்பு இப்படிலாம் மட்டும் இந்த தேவ பிள்ளைகள் இந்த கம்ப்ளீட் மேனா அல்லேலூயா போய் நின்னா அப்புறம் ஏன் பேய் வந்து ஆட்டு நெருங்குமா? அது எவ்வளோ விலை உயர்ந்த வஸ்திரத்தை இராணுவ வீரர்கள் போட்டிருக்கிறார்களாம். விலையேறப்பட்ட ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்திருக்கிறீர்கள். அத்தோடு கூட தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு அல்லேலூயா கர்த்தர் தருகிற விஸ்தாரமான எல்லைக்குள் போக போகிறீர்கள். ஆகையினால் நல்ல சந்தோஷமா இருங்கள். கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறார். உங்கள் கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் எந்த சொல்லியும் சோர்ந்து போயிடாதீங்க. எலியா சோர்ந்து போகவே இல்லை. யாரையும் பார்க்கல, வேலைக்காரனை பார்க்கல, ஆகாபை பார்க்கல, சூழ்நிலையை பார்க்கல. அவர் பார்த்ததெல்லாம் சத்தம், கண் கர்த்தரை நோக்கி பார்த்தார், சத்தம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆகையினால் ஆண்டவரே, இதுவரைக்கும் ஆண்டவர் தான் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்கள் சிறுமையெல்லாம் நோக்கி பார்க்கிறார். நிந்தை நீங்குகிறது. சிறுமை நிந்தை நீங்கணும்னா வந்து நல்லா சாட்சி சொல்லணும் கர்த்தருக்கா. அல்லேலூயா. இப்போ விட்டா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நிறைய காரியங்கள் உண்டு. ஆகையினால கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிக்க போகிறோம். அல்லேலூயா. இப்பொழுதும் பேசி கொண்டு இருக்கிற போதே அவருடைய கண்கள், அல்லேலூயா. எல்லாரும் இன்னும் ரொம்ப பிடித்தமான வசனத்துல ஒன்று, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும். அல்லேலூயா. யூகேல, லண்டன்ல எல்லா இடத்துலையும் வீட்டை விட்டு இறங்குனீங்கன்னா கேமரா இருக்குமா? ஒரு பிட்டு பேப்பரை போட்டிங்கன்னா கூட உங்கள் வீட்டுக்கு மெசேஜ் வந்துடும், நீ பேப்பரை போட்டேன், ஃபைன். ஒரு தேசமே அப்படி வச்சிருக்கானா இவர் ராஜாதி ராஜா, பூமி அனைத்திற்கும் ராஜாவாக இருக்கிற எல்லாவற்றையும் காண்கிறவர் உங்களை நோக்கி பார்க்கிறார். எழுந்து ஆண்டவரே என்னை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா, சிறுமை நீங்கட்டும், நிந்தை நீங்கட்டும் ஆண்டவரே, விசாலத்துக்கு கொண்டு போங்க ராஜா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிக்கலாம்.
நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது என்று சொன்னீரே தகப்பனே. அந்த வல்லமையுள்ள வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, உம்மை துதிக்கிற ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற. உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவுகிற கண்கள் எங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமி எங்கும் ஆண்டவரே, இந்த பூமியின் மீது எங்கும் உம்முடைய கண்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவரே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற ஒரு கூட்ட ஜனத்தை நோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிற. எகிப்தின் நிந்தையை புரட்டி போட்ட தேவனே, நிந்தையை பார்க்கிற தேவனே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய மடியிலே சுமந்து கொண்டு இருக்கிற நிந்தையை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே நிந்தையை புரட்டி போடுவீராக. எந்த காரணத்தினால் எந்த காரணத்தினால் ஆண்டவரே சத்துருக்கள் நிந்திக்கிறார்களோ அந்த காரணத்தினாலே அந்த எல்லையிலே கர்த்தர் ஒரு அதிசயம் செய்வீராக. ஆண்டவரே, அன்னாளை ஆண்டவரே பிள்ளை இல்லை என்பதற்காக பெண்ணினால் நிந்தித்தால் ஆண்டவரே தகப்பனே அந்த நிந்தையை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அன்னாளை கர்ப்பந்தரிக்கும்படி செய்த தேவனே, இந்த காலை வேளையில எதை நினைச்சு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கலங்குகிறார்களோ, எந்த காரியத்தினால் நிந்திக்கப்படுறாங்களோ, வேலை இல்லை, வருமானம் இல்லை, அல்லது சரீரத்தில் சுகம் இல்லை, இல்லைன்னா பாவ கிரியைகளை விட முடியலை, கடன் பிரச்சனை, எந்த காரியத்தினால நிந்திக்கப்படுறாங்களோ அந்த நிந்தை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தினால இந்த காலை வேளையில நீர் புரட்டி போடுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ரீகாரபா லகரபா லபா ரபா ரிகலமனப ரப லப ரப லப கபரக துரலகதியா கரப லப ரபா. கில்கால் என்பதற்கு நிந்தை நீக்கப்பட்ட இடம், நிந்தை புரட்டி போடப்பட்ட இடம் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். யோசுவா ராமுழுது நடந்து திடீரென்று கில்காலுக்கு வந்துவிட்டார் என்று சொன்ன வேத வாக்கியத்தின்படி இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் ராமுழுது நடந்திருக்கிறார்கள். ஆண்டவரே அப்பா இரவிலே நடப்பது போல ஆண்டவரே அப்பா இருளான காரியங்களை மேற்கொள்ள முடியாம நடந்து வந்தாங்க ராஜா. இப்பொழுது இந்த காலை வேளையில அவர்கள் கில்காலுக்கு வருவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கில்காலிலே இவர்கள் பிரவேசிப்பார்களாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வதி, உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள் மூடிக்கொள்ளுங்க. ஒவ்வொருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் ஆண்டவரே அப்பா இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் நீர் சந்தித்து உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா எதிர் வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. இவர்களை நிந்திக்கிற முகாந்திரம் இல்லாமல் குற்றப்படுத்துகிற நாவுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டப்பட்டு போகட்டும். நீர் மகிமைப்படுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென், ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் ஆளுகையும் ஜெயமும் பாதுகாப்பும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் இருப்பதாக. அல்லேலூயா.